పయనపుయల ఉరువాచ పలు వర్షం కళిచ్చి నెన కను en sí, el sí, sí. நாலு கொஞ்சம் அந்த முகர் எடுத்துட்டு வந்து þetta þetta náttu hefja móti desia uppt náð taru náttu þetta eru vaðir enn hennar mana tíð ynnar Naite kuniya de ulamini chile, chaka, kana de ulamini ulumia, chamauta kapi kiti mite, chile, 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 मौजूद रहना अ ठीक रहना चाहिए। मौजूद रहना तो मिले रहने। मतलब खरोल मार्ट देखेंगे சொல்லுமாற வாழ்த்துகின்றேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற வரைக்கும் தொண்டர் நிறைந்த கட்சி அந்த கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டது உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்காலத்தை நிச்சயமாக உருவாக்கும் இது தனிப்பட்ட ஒருவருடைய கட்சி அல்ல நீங்க தேசிய திரா தேசிய முற்போக்கு திராவிடங்கள்னா உங்களுக்கு எப்படின்னு தெரியும் தீமுகன்னா எப்படி ஆனா இங்க அது மாதிரிலாம் கிடையாது குடும்பங்கள்லாம் கிடையாது இங்க யார் கட்சிக்கு உடைக்கிறார்கள் யார் பொதுமக்களுக்கு சேவை செய்கிறார்கள் யார் தலைமைக்கு விசுவாசமாரு எங்க ஜாதியோ மதமோ பாகுபாடு இல்லை அந்த நிலையில இருக்கிற காரணத்தால தான் அந்த கட்சி யாரும் உடைக்க முடியல எவ்வளவோ பிரச்சனை உங்களுக்கு தெரியும் அம்மா இருந்த பிறகு இந்த கட்சியை உடைக்கிறதுக்கு எவ்வளவு செஞ்சாங்க அந்த முயற்சியெல்லாம் இன்றைக்கு முறியடிப்பதற்கு காரணம் இது வந்து புரட்சித்தலை எம்ஜிஆர் இது புரட்சி தலை அம்மா இருவரும் தலைவர்கள் மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர்கள் ஆகவே இந்த கட்சியை வரைக்கும் மக்களும் கட்சியுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் தான் உயர்நாடியாக இந்த கட்சிக்கு விலகிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தெரிவித்து வரி இருந்து இயக்கத்தில் இணைந்த அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை வாழ்த்துக்களை கொண்டிருந்தோம் பானிய நாயகன் தமிழக தாயமீட்க உருதி கொண்ட ஒரு மகன் அடிட்டட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வடி புலியனவே நடந்தவன் ஏளபாழ வாழ வைக்க சீரி வந்த திருமகன் ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன் ஏளபாழ வாழ வைக்க சீரி வந்த திருமகன் ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன் தமிழர் எழுச்சி பயணம் உருவாச்சு கழிச்சு நினச்ச கனவு நிஜமா நடந்தாச்சு தமிழர் எழுச்சி பயணம் முயலா உருவாச்சு மக்களை காப்போம் தமிழகத்தை மீப்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீப்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீப்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்கள் சிரிப்பு தானே இருக்கு வளர்ச்சியை கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல புரட்சி தலைவரோட தன்மம் மறக்கல கீழடி தொடங்கினதும் ஊழல் அடங்கினதும் போதைய ஒடுக்குனதும் அது எங்க எ எ எடப்பாடி புரட்சி தலைவி நடந்தவன் ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன் ஏறு புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன் ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன் ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்